நமக. முருகாசரணம். இன்று 05.05.2025 சீதா நவமி. சகல சௌபாக்கியங்கள் தரும் சிறப்பான வாழ்க்கை அருளும் சீதாதேவி விரதம். மிதிலையின் அரசனான ஜனக மகாராஜா ஒரு பெரிய ஞானி. ஒரு சமயம் ஜனக மகாராஜா நிலத்தை உழுது கொண்டிருக்கும் பொழுது பூமியிலிருந்து ஒரு அழகிய பெண் குழந்தை தோன்றியது. அயோத்தியில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக தோன்றிய ராமபிரானை திருமணம் செய்து கொள்வதற்காக மகாலட்சுமியின் அம்சமாக ஜனக மகாராஜருக்கு கிடைத்த அந்த குழந்தைதான் சீதை. சீதை பரிசுத்தமான துளசி செடியை போன்றவள். நிலத்தில் தோன்றிய அந்த குழந்தை சீதை என்னும் பெயர் கொண்டு மிகச் செல்லமாக மாளிகையில் வளர்ந்து வந்தாள். ஒரு நாள் சீதை பந்து விளையாடி கொண்டிருந்த போது பந்து ஒரு பெட்டியின் இடுக்கில் சென்றுவிட்டது. அந்த பெட்டியில்தான் சிவதனுசு வைக்கப்பட்டிருந்தது. வில்லை தூக்கி நிறுத்துவதே கஷ்டம். அப்படி இருக்கும்போது சீதை சிவதனுசு இருந்த பெட்டியை தன் மலர் போன்ற கைகளால் சற்றே தள்ளிவிட்டு இடுக்கிலிருந்த பந்தை எடுத்தாள். அதை மாடத்தில் இருந்து பார்த்த ஜனக மகாராஜா அந்த வில்லை எடுத்து வளைப்பவனுக்கே சீதையை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். அயோத்தி ராமபிரான் வில்லை எடுத்து வளைத்து சீதையை திருமணம் செய்து கொண்டார். பிறந்த வீடும் புகுந்த வீடும் பெருமை வாய்ந்த ராஜகுலங்கள். இத்தனை சுகபோகங்களில் வாழ்ந்தாலும் ராமர் வனவாசம் செல்ல நேரிட்ட பொழுது தானும் கணவனுடன் சென்றாள். தீராத துயரையும் அனுபவித்தாள். சீதை உலகம் புகழும் பதிவிரதையாகவும் பரிமணித்தாள். சீதாதேவி தோன்றிய நாளான பங்குனி நவமி அன்றே சீதா ஜெயந்தி என்னும் சீதா நவமி என்றும் பக்தர்கள் கொண்டாடி வருகின்றனர். பூமாதேவியின் பொறுமை அன்னையிடம் திகழ்வதால் பூமி மாதாவையும் அந்த தினத்தில் போற்றி மகிழ்கின்றனர். வட மாநிலங்களான பீகார், அயோத்தியா, ஆந்திராவில் இத்திருநாளை சிறப்பாக கொண்டாடுகின்றனர். இன்றும் ஜனக மாமன்னர் நிலத்தை உழும்பொழுது சீதை கிடைத்த காட்சி பீகாரில் உள்ளது. தமிழ்நாட்டிலும் ராமேஸ்வரத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சீதாதேவியின் விரதம் எதற்காக? நான் என்னுடைய கணவருடன் தான் இருப்பேன். இன்பத்திலும் துன்பத்திலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் ஆதரவாக இருந்து ஒன்றாக வாழ்வோம், அந்யோன்யமாக இருப்போம் என்று ஒரு பெண் உறுதி மேற்கொள்ளவே இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளில் திருமணமான பெண்கள் தங்களின் கணவனின் ஆரோக்கியத்துக்காகவும் அமைதியான ஒற்றுமையான வாழ்க்கைக்காகவும் சீதாதேவியை வேண்டி விரதம் இருந்தால் இனிய குடும்ப வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. திருமணம் தள்ளி போகும் கன்னி பெண்களும் இவ்விரதத்தை மேற்கொண்டால் ராமபிரானை போல் அழகும் பண்பும் நிறைந்த கணவன் கிடைப்பான். பூஜை செய்யும் முறை: காலையில் குளித்து முடித்ததும் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். ராமர், சீதா, லக்ஷ்மணன் மற்றும் அனுமன் சேர்ந்து இருக்கும் படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைத்து மலர்கள் சூட்டி ஒரு சிறிய பலகை மீது வைக்க வேண்டும்.
விளக்கை ஏற்றி சீதா சகஸ்ரநாமத்தை கூறி மலர்களால் அன்னைக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்னைக்கு பிரசாதமாக பழம், சர்க்கரை பொங்கல், சுண்டல் போன்றவற்றை படைத்து வழிபடலாம். பின்பு சீதாதேவியின் வாழ்க்கை கதையை பக்தியோடு படிக்க அன்னையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். விரதம் இருக்கும் காலங்களில் திட உணவுகளை தவிர்த்து பழம், பால், மோர், தண்ணீர், இளநீர் போன்ற திரவ உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்று அருகில் இருக்கும் ராமர் ஆலயத்துக்கு சென்று ராமபிரானையும் சீதாதேவியும் தரிசித்து மகா அபிஷேகம், ஆரத்தி ஆகியவற்றை காணலாம். வீட்டில் ராமாயணம் படிக்க இயலாதவர்கள் கோவில்களில் நடக்கும் கதா கலாட்சேபத்தை கேட்கலாம். சீதாதேவியின் விரத பலன்கள். வம்பு பேச்சுகளை குறைத்து அன்னையையும் ஸ்ரீராமனையும் பக்தியுடன் தூய்மையான மனதுடனும் வழிபட அடக்கம், தியாகம், அர்ப்பணிப்பு, தாய்மை உணர்வு போன்ற குணங்களை நமக்கு அன்னை அருளுவாள். அதோடு கணவனுடன் என்றும் ஒற்றுமையுடன் சீரும் சிறப்புமாய் சௌபாக்கியவதியாக வாழவும் அருள் புரிவாள். நன்றி.